இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஒப்பந்தத்திற்கு லஞ்சம் பெற்றதாக புகார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் உட்பட 3 பேரை கைது செய்த சிபிஐ. புதுச்சேரியில் பரபரப்பு. ஏனாம் சிறையில் இருந்து தப்பித்த விசாரணை கைதி ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் கைது. கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்தவர் கைது. சைபர் கிரைம் போலீசார் அதிரடி. 7 கோடி ரூபாய் ஒப்பந்தத்திற்கு பல லட்சம் லஞ்சம் பெற்றதாக எழுந்த புகாரில் புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் காரைக்கால் சாலை மற்றும் கட்டிடம் செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்தக்காரர் உட்பட மூவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து மூட்டை மூட்டையாக ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் தலைமை பொறியாளராக இருப்பவர் தீனதயாளன். தனது மகள் திருமணத்திற்கு அழைப்பிதழ் வைக்க காரைக்காலுக்கு நேற்று வந்துள்ளார். இந்த நிலையில் காரைக்கால் கடற்கரையில் உள்ள அரசு சீகல் ஓட்டலில் அங்குள்ள பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அலுவல் பணி காரணமாக சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அங்கு அரசு ஒப்பந்ததாரர்கள் சிலரும் இருந்ததாக தெரிகிறது. அங்கு திடீரென தமிழகத்தில் இருந்து வந்த 3 பேர் கொண்ட குழு சிபிஐ அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு ஒப்பந்ததாரர்களை சுற்றி வளைத்தனர். அவர்களை தங்கள் வளையத்திற்கு கொண்டு வந்தனர். அதைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் விசாரணை நடைபெற்றது. அதிகாலை முதல் காரைக்கால் மாதா கோவிலில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வீடுகள் மற்றும் புதுச்சேரி புஸ்ஸி வீதியில் உள்ள தலைமை பொதுப்பணித்துறை அலுவலகம் அதிகாரிகள் வீடுகளிலும் தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் தனித்தனி குழுவாக சென்று சோதனையிட்டுள்ளனர். பின்னர் தங்கும் விடுதியில் இருந்த அதிகாரிகளான புதுச்சேரி மாநிலத்தின் தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் காரைக்கால் சாலை மற்றும் கட்டிடம் செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்ததாரர்களை பிடித்து மாலை முதல் தற்பொழுது வரை 20 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை செய்ததில் 7 கோடி ரூபாய் வரை தனியார் நிறுவனம் ஒப்பந்தத்திற்கு பல லட்சம் ரூபாய் கமிஷன் பெற்றது விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனை அடுத்து மூவரையும் சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். இவர்களிடமிருந்து பண பரிவர்த்தனை சம்பந்தமாக மூட்டை மூட்டையாக முக்கிய ஆவணங்கள், பென்டிரைவ்கள், ஹார்ட் டிஸ்கள் பறிமுதல் செய்த சிபிஐ அதிகாரிகள் அவர்கள் மூவரையும் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பொதுப்பணித்துறையில் தலைமை மற்றும் முக்கிய அதிகாரிகளை சிபிஐ கைது செய்துள்ளது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்திய சிறையில் இருந்து அடைக்கப்பட்டிருந்த விசாரணை கைதி சிறையிலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் அவரை ஆந்திர மாநிலம் காக்கிநாடா ரயில்வே நிலையத்தில் போலீசார் பிடித்து மீண்டும் சிறையில் அடைத்தனர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம். இங்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு மூதாட்டி ஒருவரை தாக்கி அவர் அணிந்திருந்த நகையை திருடிச் சென்ற வழக்கில் அதே பகுதியைச் சேர்ந்த கனகலா வெங்கடேஸ்வரலுவை ஏனாம் போலீசார் கைது செய்து அங்குள்ள சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் ஏனாம் சிறை வளாகத்தில் பெயிண்டிங் பணி நடைபெற்று வந்தது. அப்போது அங்கிருந்த ஏணி மற்றும் கயிற்றை பயன்படுத்தி விசாரணை கைதியான கனகலா வெங்கடேஸ்வரலு சிறையில் இருந்து தப்பிச் சென்று விட்டார். இதுகுறித்து சிறை கண்காணிப்பாளர் ரவிசங்கர் ஏனாம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஏனாம் மற்றும் அண்டை மாநிலமான ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் தேடி வந்த நிலையில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா ரயில் நிலையத்தில் ரயில் மூலமாக வட மாநிலத்திற்கு தப்பிச் செல்ல இருந்த வெங்கடேஸ்வரலுவை மடக்கி பிடித்து ஏனாம் அழைத்து வந்து மீண்டும் சிறையில் அடைத்தனர். கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த பெங்களூரு வாலிபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் லோன் ஆப் மூலம் பணம் வழங்கி மேலும் அதிக பணம் கட்ட வேண்டும் என மர்ம கும்பல் பொதுமக்களை மிரட்டி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வெளிநாடுகளில் பணம் பரிவர்த்தனை தொடர்பாக மர்ம கும்பலிடம் ஏமாந்த புதுச்சேரியை சேர்ந்த ஒருவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து தனிப்படை அமைத்து கிரிப்டோ கரன்சி மோசடி செய்யும் கும்பலை சேர்ந்த ஷெரீப், சவி ஆகிய 2 பேரை கேரளாவில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் தேடப்படும் மோசடி கும்பல் பெங்களூருவில் இருப்பது தெரியவந்தது. அவர்களை பிடிக்க புதுச்சேரி சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர்கள் கீர்த்தி, தியாகராஜன் ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த பெங்களூரு பலானாஹள்ளி பகுதியைச் சேர்ந்த புனித் என்பவரை நேற்று முன்தினம் போலீசார் பிடித்து வந்து விசாரித்தனர். அவரை நேற்று கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த சென்னை கிரீன்வேஸ் அப்போலோ மருத்துவமனை பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சை நிபுணர் ராஜ் பழனியப்பன், இந்தியாவில் 28% பேர் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 80% பேர் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். உலகளவில் உடல் பருமன் அதிகம் உள்ளவர்கள் பட்டியலில் இந்தியா 2ஆம் இடத்தில் உள்ளது. இந்தியாவில் தற்பொழுது 35% பேர் இளைஞர்களாக உள்ளனர். வரும் 2030ஆம் ஆண்டில் வயதாகி அதிக நோயாளிகள் உள்ள நாடாக இந்தியா உருவாகும் நிலை ஏற்படும். இதை தவிர்க்க 40% மேற்பட்டோர் உடல் பருமனை குறைக்க வேண்டும். உடல் பருமனால் டைப் 2 நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் மற்றும் சரியான உறக்கமின்றி சுவாச பாதை பிரச்சனையால் குறட்டை விடுதல் போன்ற தீவிரமான நோய்களை உருவாக்கிறது. வாழ்க்கை முறை மாற்றம், உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சியால் 40% பேருக்கு மட்டுமே எடை இழப்பு சாத்தியம். மற்றவர்களுக்கு அறுவை சிகிச்சை தேவை. பேரியாட்ரிக் மற்றும் மெட்டாபாலிக் அறுவை சிகிச்சை எடை இழப்பு, உடல் பருமன் தொடர்புடைய நோய்களை குணப்படுத்த தீர்வாக உருவாகியுள்ளது.
பேரியாட்ரிக் மெட்டாபாலிக் அறுவை சிகிச்சையில் வயிற்றின் 80% பகுதி அளவை குறைக்கும் ஸ்லீவ் காஸ்ட்ரெக்டமி முறை, உண்ணும் உணவில் ஒரு பகுதியை குடலில் செல்லாமல் பைபாஸ் செய்யும் காஸ்ட்ரிக் பைபாஸ் முறை, ஒன் அனஸ்டமோசிஸ் காஸ்ட்ரிக் பைபாஸ் முறைகள் உள்ளன. இந்த சிகிச்சைகள் மூலம் உடல் எடை குறைவதுடன் 80% பேருக்கு டைப் 2 நீரிழிவு பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்துள்ளது. PMS அளவு 35 அல்லது அதற்கு அதிகமாக இருப்பவர்களுக்கு PMS 30 மற்றும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், அதிக உடல் எடை தொடர்பான நோய்கள் உள்ளவர்கள், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி வழிகளில் பலன் கிடைக்காதவர்களுக்கு பேரியாட்ரிக் மற்றும் மெட்டாபாலிக் அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. அப்போலோ மருத்துவமனையில் பேரியாட்ரிக் மற்றும் மெட்டாபாலிக் அறுவை சிகிச்சையில் கடந்த 14 ஆண்டுகளில் 2800க்கும் மேற்பட்டோர் பலன் பெற்றுள்ளனர் என தெரிவித்தார். உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு போட்டியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக காசநோய் தினம் ஆண்டுதோறும் மார்ச் 24ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே நம்மால் காசநோய்க்கு முடிவு கொண்டு வர முடியும், உறுதியேற்போம், செயல்படுத்துவோம், உயிரிழப்புகளை தடுப்போம் என்ற கருப்பொருளை கொண்டு ஜிப்மர் மருத்துவமனை சார்பில் காசநோய் விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. நூறடி சாலையில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு குழந்தைகள் மருத்துவமனையில் இருந்து தொடங்கிய வாக்கத்தானை ஜிப்மர் துணை இயக்குநர் மருத்துவர் ரங்கபாஷ்யம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பொறியியல் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி கலந்து கொண்டு சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஜிப்மர் மருத்துவமனை வரை நடந்து சென்று பொதுமக்களிடையே காசநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதிவேகமாக கார் ஓட்டி வந்ததை தட்டி கேட்ட டிராபிக் சப் இன்ஸ்பெக்டரை தாக்கிய இரு வாலிபர்கள் மீது போலீசார் வழக்கு பதிந்து தேடி வருகின்றனர். புதுச்சேரி கிழக்கு போக்குவரத்து சப் இன்ஸ்பெக்டர் குமார் நேற்று முன்தினம் சட்டசபையில் எம்எல்ஏக்கள் மானிய கோரிக்கை விவாதம் இரவு வரை நடந்தது. அப்பொழுது போக்குவரத்து பணியில் இருந்த சப் இன்ஸ்பெக்டர் குமார் தனது நண்பரான பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் குமாரவேல் என்பவருடன் இரவு 9:20 மணிக்கு பைக்கில் சாப்பிட ஹோட்டலுக்கு சென்றார். இருவரும் ஈஸ்வரன் கோவில் வீதி வழியாக பைக்கில் சென்ற பொழுது அண்ணா சாலையில் இருந்து கிழக்கு நோக்கி அதிவேகமாக வந்த கார் சப் இன்ஸ்பெக்டர் குமார் ஓட்டி சென்ற பைக் மீது மோதுவது போல் வந்து நின்றது. சப் இன்ஸ்பெக்டர் குமார் ஏன் இவ்வளவு வேகமாக வருகிறீர்கள் என கேட்டார். இதனால் ஆத்திரமடைந்த காரில் வந்த திருவண்ணாமலையை சேர்ந்த தீபன், முதலியார்பேட்டையை சேர்ந்த சம்ருதீன் இருவரும் சப் இன்ஸ்பெக்டர் குமார் மற்றும் அவரது நண்பர் குமாரவேல் இருவரையும் சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து காரில் தப்பிச் சென்றனர். இதுகுறித்து சப் இன்ஸ்பெக்டர் குமார் பெரியகடை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் தீபன், சம்சுருதீன் ஆகியோர் மீது அரசு ஊழியர்களை தாக்குதல், அடிதடி என 4 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் 8 பேருக்கு விலையில்லா 3 சக்கர மோட்டார் வாகனத்தை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசின் விலையில்லா 3 சக்கர மோட்டார் சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதி 10 கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி ஊசுடு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகள் 8 நபர்களுக்கு புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் விலையில்லா 3 சக்கர மோட்டார் வாகனம் வழங்கும் திட்டத்தின் கீழ் 3 சக்கர மோட்டார் வாகனங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி, துணை இயக்குநர் ஆறுமுகம், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, சமூக நலத்துறை அதிகாரிகள் அன்பரசன், ஸ்ருதி, ஊசுடு தொகுதி சமூக நலத்துறை பொறுப்பாளர் கவிதா உட்பட பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில பாமக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மகாபலிபுரம் மாநாட்டில் திரளான நிர்வாகிகள் பங்கேற்பது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பாமகவின் சார்பில் மாமல்லபுரத்தில் மே 11ஆம் தேதி சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெறவுள்ளது. இது தொடர்பான புதுச்சேரி பாமக மாநில நிர்வாகிகள் கூட்டம் வழுதாவூர் சாலையில் உள்ள அன்சாரி துரைசாமி அரங்கத்தில் நடைபெற்றது. மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கியமாக மகாபலிபுரத்தில் நடைபெறும் மாநாட்டில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இருந்து 200 வாகனங்களில் கட்சியினர் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. என்ஆர் காங்கிரஸ் மாநில தொழிற்சங்கத்தின் பொறுப்பாளர்கள் முதல்வர் ரங்கசாமி சந்தித்து தலைவர் குமணன் தலைமையில் நிர்வாகிகள் வாழ்த்து பெற்றனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் என ஒவ்வொரு பிரிவுகளாக நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் புதியதாக நியமிக்கப்பட்ட என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில தொழிற்சங்க அணியின் NRTUC பொறுப்பாளர்கள் தலைவர் சதாகுமணன் தலைமையில் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு முதல்வர் ரங்கசாமியை நேரடியாக சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதில் முதல்வர் ரங்கசாமிக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி சதாகுமணன் தலைமையில் மாநில செயலாளர்கள் ராமமூர்த்தி, ஆனந்தவேலு, ராஜி, துணைத் தலைவர்கள் பார்த்திபராஜன், சகாதேவன், அருணகிரி, அண்ணாதுரை, மணிகண்டன், ராஜாமணி, நவீன்குமார், அருண்குமார், சத்யராஜ், சுந்தர்ராசு மற்றும் செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம், இணை செயலாளர்கள் மாதவன், ஐயனார், வெங்கடேசன், எத்ராஜுலு, நிர்வாகிகள் சுந்தரமூர்த்தி, அருணாச்சலம், ஐயனார் மற்றும் தொண்டர்கள் ஒன்று திரண்டு மரியாதை செலுத்தினர். மேலும் மாநில செயலாளர் NS ஜெயபாலை சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சமூக சேவகர் மற்றும் NR Congress பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் ஏற்பாட்டில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இலவசமாக மருத்துவம் பார்த்து பயனடைந்தனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதியில் வாழும் மக்களின் நலன் கருதி அவர்கள் தினந்தோறும் எதிர்கொள்ளும் சுகாதார பாதிப்புகளை சரி செய்யும் விதமாக உழவர்கரை சட்டமன்ற தொகுதி சமூக சேவகர் அகில இந்திய NR Congress பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் தலைமையில் உயர்தர சிகிச்சை அளிக்கும் இலவச மருத்துவ முகாம் மூலக்குளம் அரசு பள்ளியில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் 20 மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழு அடங்கிய முகாமில் ஒவ்வொரு நபர்களுக்கும் ECG, echo, ultrasound, சர்க்கரை நோய் மற்றும் இரத்தம், ஆக்சிஜன் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மேலும் பெண்களுக்கு மகப்பேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் பொது மருத்துவ சிகிச்சை ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு இலவச மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் உழவர்கரை தொகுதி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு இலவசமாக மருத்துவம் பார்த்து சென்றனர். இந்த நிகழ்வில் உழவர்கரை NR Congress கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக பயன்பெற்றார்கள். ஊசுடு தொகுதி தொண்டமாநத்தம் அமிர்தா கார்டன் குடியிருப்போர் நலவாழ்வு சங்க பெயர் பலகை திறப்பு விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் அமிர்தா கார்டன் குடியிருப்போர் நலவாழ்வு சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சங்க தலைவர் ராஜாராம் ரெட்டியார் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சங்க துணைத் தலைவர் கோவிந்தன், பொருளாளர் எழிலன், செயலாளர் பிரபு, துணை செயலாளர் சிவலிங்கம், செயற்குழு உறுப்பினர்கள் செல்வமணி, நடராஜன், சுப்பிரமணி, மோகன்ராஜ், ராஜசேகர், முத்தரசி, நிர்மலா, பாரதிய மஸ்தூர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சிவகுமார், பாஜக கிளை செயலாளர் மணிகண்டன் மற்றும் அமிர்தா கார்டன் குடியிருப்போர் நலசங்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்த பாரதிய ஜனதா கட்சியின் விளக்க கூட்டம் வில்லியனூர் மாவட்டம் சார்பில் வில்லியனூர் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்த பாரதிய ஜனதா கட்சியின் விளக்க கூட்டம் வில்லியனூர் மாவட்டம் சார்பில் வில்லியனூர் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் கனகராஜன் தொகுப்புரை வழங்க மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமை உரை வழங்கி விழாவினை தொடங்கி வைத்தார். இதில் புதுவை மாநில ஒரே நாடு ஒரே தேர்தல் இணை பொறுப்பாளர் நாகேஸ்வரன் நோக்க உரையாற்ற மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாநில ஒரே நாடு ஒரே தேர்தல் பொறுப்பாளர் ஓய்வு பெற்ற நீதி அரசர் அருள் அவர்கள் விளக்கமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி சிறப்புரை ஆற்றிய பின்னர் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர்கள் திருபுவனை அம்ரீஷ், மங்களம் சபரீசன், வில்லியனூர் சுந்தர், ஊசுடு முரளி மற்றும் மண்ணாடிப்பட்டு அனுசுவை உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகி சண்முகம் நன்றி உரை நிகழ்த்த விழா இனிதே நிறைவுற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஒப்பந்தத்திற்கு லஞ்சம் பெற்றதாக புகார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் உட்பட 3 பேரை கைது செய்த சிபிஐ. புதுச்சேரியில் பரபரப்பு. ஏனாம் சிறையில் இருந்து தப்பித்த விசாரணை கைதி ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் கைது. கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்தவர் கைது. சைபர் கிரைம் போலீசார் அதிரடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.